இ சேவைக்கான ஐடி வச்சிருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியான செய்தியை வந்து பார்த்தா வெளியிட்டிருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அதாவது அனைவருக்கும் இ சேவை மையம் திட்டத்தின் மூலமாக பல்வேறு நபர்கள் வந்து இ சேவைக்கான ஐடியை வந்து வாங்கியிருப்பீங்க. நிறைய பேர் அதை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தா இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்தா இ சேவை மையத்திலேருந்து ஒரு எஸ்எம்எஸ் அறிவிச்சிருக்காங்க பாருங்க. வாட்ஸ்அப் மூலமாகவும் நார்மல் மெசேஜ் மூலமாகவும் நிறைய பேருக்கு எஸ்எம்எஸ் அனுப்பியிருக்காங்க. என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, dear e Sevai operator, a show cause notice has been issued against your e Sevai ஐடின்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து பார்த்தா ஒரு ஷோகாஸ்க்கான ஒரு நோட்டீஸ் வந்து பார்த்தா இஷ்யூ பண்ணியிருக்காங்க அவங்க இ சேவை ஐடி மூலமாக. எதன் காரணமாகனா not adhering to standard for effectively operating e Sevai சென்டர்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க இ சேவை சென்டர் வந்து பார்த்தா ஒழுங்காக கடைபிடிக்காததால உங்க மீது வந்து பார்த்தா ஒரு நோட்டீஸ் வந்து அனுப்பிட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. For further details kindly click the button பிலோன்னு கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து கிளிக் here அப்படின்ற ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணா போதுமானது. உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பார்த்தா ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ அந்த வெப்சைட்ல போயிட்டு இந்த மாதிரி தான் ஓப்பன் ஆகும். இதில் போயிட்டு உங்களுக்கான யூசர் நேம், இ சேவை ஐடி, உங்க மொபைல் நம்பர் கொடுத்துட்டு உங்களுக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணி முடிச்சு சைன் இன் பண்ணதுக்கப்புறம் அதில் நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன மிஸ்டேக் பண்ணீங்கன்றத அதை லாகின் பண்ணதுக்கப்புறம் கொடுத்துருப்பாங்க. உங்களை வந்து பார்த்தா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்க வந்து இந்த அது இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்சிலேருந்து ஏழு நாட்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எதுக்காக அப்படின்றத வந்து பார்த்தா உங்களை வந்து ரிப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஏழு நாட்களுக்குள்ள ரிப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. எதன் காரணமாக ஏன் இந்த மிஸ்டேக் பண்ணீங்க அப்படின்றது ஏழு நாட்களுக்குள்ள நீங்கள் லாகின் பண்ணி அவங்களுக்கு வந்து பார்த்தா நீங்கள் ரிப்ளை வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒருவேளை ஏழு நாட்களுக்குள்ள நீங்கள் ரிப்ளை கொடுக்குற அப்படின்னா உங்களுக்கான இ சேவை ஐடி வந்து பார்த்தா பர்மனெண்ட்டாக பிளாக் பண்ணப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குன்னா டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இ டிஸ்ட்ரிக்ட் மேனேஜர் வந்து பார்த்தா கான்டாக்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எஸ்எம்எஸ் வந்தவங்க நீங்கள் அந்த கிளிக் here அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணி லாகின் பண்ணி உங்களுக்கு எந்த கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, எதன் காரணமாக, ஒருவேளை நீங்கள் வந்து பார்த்தா எந்த சைட்டும் வந்து போடாமல் இருக்கீங்க, அல்லது யாராச்சும் உங்க மேலே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, அதிகமாக காசு வாங்குறீங்க, அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காலும் அதுக்கு தகுந்த ரிப்ளை நீங்கள் கொடுத்து சப்மிட் பண்ணீங்கன்னா போதும், அவங்க செக் பண்ணி பார்த்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. ஒருவேளை நீங்கள் லாகின் பண்ணி சப்மிட் பண்ணாம விட்டீங்கன்னா உங்களுக்கான ஐடி வந்து பிளாக் ஆகுன்றது சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தா இந்த எஸ்எம்எஸ் வந்தவங்க சீக்கிரமா வந்து அதை லாகின் பண்ணி என்ன ரிப்ளை அப்படின்றத நீங்கள் வந்து கொடுக்க பாருங்க. ஆல் the friends, கண்டிப்பாக இந்த லைக் பண்ணுங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.